அதாவது எம்பி எலெக்ஷன் வர்றப்போ அது மோடிக்காக ஓட்டு, சட்டப்பேரவை தேர்தல் வர்றப்போ மம்தாவுக்கு ஓட்டு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல சுயேட்சையா இருந்தே ஜெயிச்சவங்க பிஜேபிக்கு வந்து தோற்று இருக்கிறார்கள். இது கொடுக்கக்கூடிய சமிக்கை வேறு. மத்திய பிரதேசத்தை பொறுத்த அளவுல அது இன்னும் பிஜேபியுடைய கோட்டையாக திகழ்கிறது. அதற்கு முக்கிய காரணம் ஏன் தோற்றோம் என்பது குறித்து ரொம்ப நேர்மையான சுய விமர்சனத்தை பிஜேபி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஓவர் கான்பிடன்ஸ் காரணத்தினால நம்ம கோட்டை விட்டுட்டோம், அதனால தான் நாம் எதிர்பார்த்த வெற்றியை மக்களவை தேர்தலில் அடைய முடியவில்லை என்று யோகி ஆதித்யநாத் கூறியிருக்கிறார்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஏழு மாநிலங்களில் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியாகின. மேற்கு வங்கத்தில் நான்கு, ஹிமாச்சல் பிரதேசத்தில் மூன்று, உத்தரகண்டில் இரண்டு, மத்திய பிரதேஷ், பீகார், பஞ்சாப், தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் கடந்த பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. அவற்றின் முடிவுகள் நேற்று முன்தினம் வெளியாகின. அதில் காங்கிரசுக்கு நான்கு தொகுதிகளும், திரிணாமுல் காங்கிரசுக்கு நான்கு தொகுதிகளும், பிஜேபிக்கு இரண்டு தொகுதிகளும், திமுக, ஆம் ஆத்மி, சுயேட்சை ஆகியவற்றுக்கு தலா ஓரிடத்திலும் வெற்றி கிடைத்தன. இதுல மேற்கு வங்கத்துக்கு முதல்ல வருவோம். மேற்கு வங்கத்தின் ராய்கஞ்ச் இந்த சட்டப்பேரவை தொகுதியினுடைய பிஜேபி எம்எல்ஏவான கிருஷ்ண கல்யாணி என்பவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திரிணாமுல் காங்கிரஸில் இணைந்தார். அதனால அதோடு மட்டுமல்ல, அவர் இணைந்து அதே தொகுதியில லோக்சபா தொகுதி வேட்பாளராக இப்ப நடந்து முடிந்த அந்த எம்பி எலெக்ஷன்ல திரிணாமுல் காங்கிரசுடைய வேட்பாளராக நின்றார். அந்த தேர்தலில் பிஜேபியினுடைய கார்த்திக் சந்திரபால் என்பவர் அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். சோ இந்த பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு திரிணாமுல் காங்கிரஸ்ல இணைந்து போட்டியிட்ட கிருஷ்ண கல்யாணி அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றார். இப்போ அவர் ரிசைன் பண்ண காரணத்தினால, அவர் ஏற்கனவே இருந்த அந்த எம்எல்ஏ பதவியை ரிசைன் பண்ண காரணத்தினால தற்போது அந்த ராய்கஞ்ச் சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதுல திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் கிருஷ்ண கல்யாணி போட்டியிட்டு வென்றார். பிஜேபி இரண்டாம் இடம் பிடித்தது. சோ எம்பி எலெக்ஷன்ல பிஜேபியிடம் தோற்ற கிருஷ்ண கல்யாணி இடைத்தேர்தலில் டிஎம்சியினுடைய வேட்பாளராக வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல ரணாகட் தக்ஷின் அப்படிங்கிற ரிசர்வ் தொகுதி, இந்த தொகுதியுடைய பிஜேபி எம்எல்ஏ முகுத் மணி அதிகாரி அப்படின்னு பேரு, அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திரிணாமுல் காங்கிரஸில் இணைந்தார்.
சோ ரணகட் லோக்சபா தொகுதியினுடைய பிஜேபி வேட்பாளராக ஜெகநாத் சர்க்கார் என்பவர் அறிவிக்கப்பட்ட காரணத்தினால் அதிருப்தி அடைந்த முகுத்மணி அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸில் இணைந்தார். அந்த கட்சி சார்பில் ரணகட் லோக்சபா தொகுதியிலும் அவர் களமிறக்கப்பட்டார். ஆனால் பிஜேபி வேட்பாளர் ஜெகநாத் சர்க்கார் வென்றார், இவர் தோற்றார். இதைத் தொடர்ந்து ரணகட் தக்ஷின் ரிசர்வ் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதாவது அந்த சட்டப்பேரவை தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதுல திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட முகுத்மணி அதிகாரி மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார், எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். சோ சில மாதங்களுக்கு முன்னால் நடந்த எம்பி எலெக்ஷன்ல அவர் பிஜேபியை எதிர்த்து தோற்றிருக்கிறார். இந்த இடைத்தேர்தலில் அவர் பிஜேபியை எதிர்த்து வென்றிருக்கிறார். ஆனா முதல்ல நடந்த எம்பி எலெக்ஷன், இப்ப நடந்திருக்கிறது எம்எல்ஏ எலெக்ஷன். அதுக்கு அதே போல பக்டா அப்படிங்கிற ஒரு ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி, இந்த பக்டா ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சில சட்டப்பேரவை தொகுதி எம்எல்ஏவாக பிஜேபி எம்எல்ஏவாக இருந்தவர் பிஸ்வஜித் தாஸ். இவர் திரிணாமுல் காங்கிரஸ்ல இணைகிறார். அதனால இங்கே இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. திரிணாமுலில் இருந்து பிஜேபிக்கு வந்து எம்எல்ஏவான இவர் மீண்டும் திரிணாமுலுக்கே சென்று பங்கால் லோக்சபா தொகுதியில் மத்திய அமைச்சராக இருந்த சாந்தனு தாக்கூரை எதிர்த்து போட்டியிட்டார். எனினும் அவர் தோல்வியை தழுவினார். இதைத் தொடர்ந்து பக்டா சட்டப்பேரவை தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் திரிணாமுல் காங்கிரசினுடைய பெண் வேட்பாளரான மதுபர் தாக்கூர் வெற்றி பெற்றிருக்கிறார். சோ இதுல என்ன ஒரு விஷயம்னா, பிஸ்வஜித் தாஸ் வந்து இந்த தேர்தலில் அவருக்கு சீட்டு கொடுக்கல. திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த ஒரு பெண் வேட்பாளர் போட்டியிட்டு இருக்கிறார், அவர் வென்றிருக்கிறார். ஆக்சுவலா இது சார்ந்த லோக்சபா தொகுதியில பிஜேபி வென்றிருக்கிறது. ஆனால் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் வென்றிருக்கிறது. அதே போல மாணிக் தலா அப்படிங்கிற சட்டப்பேரவை தொகுதி, அந்த சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ சாதன் பாண்டே என்பவர் மரணம் அடைந்தார். அதனால அங்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதிலும் திரிணாமுல் காங்கிரஸ் பெண் வேட்பாளரான சுக்தி பாண்டே என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இது இந்த மாணிக்தலா அப்படிங்கிற சட்டப்பேரவை தொகுதி ஆல்ரெடி திரிணாமுல் காங்கிரஸ் வசம் இருந்த தொகுதி, அதை அவங்க ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இப்போ இந்த இந்த வெஸ்ட் பெங்கால் ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஒண்ணு தெளிவாக தெரிகிறது. எம்பி எலெக்ஷன் வர்றப்போ பிஜேபிக்கு வாக்களிக்கிற மக்கள் எம்எல்ஏ எலெக்ஷன் அப்படின்னு வர்றப்போ அவங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸை ப்ரிஃபர் பண்றாங்க. அதே நேரத்துல பிஜேபி ஐடி விங்கினுடைய தலைவர் அமித் மால்வியா போட்டிருந்த ஒரு எக்ஸ் பதிவுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வன்முறையின் மூலம் கிடைத்த வெற்றி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். திரிணாமுல் காங்கிரஸ் கிடைத்திருப்பது வன்முறையால் கிடைத்தது அப்படின்னு.
ஆக்சுவலா இதே வன்முறைகள் இதுக்கு மத்தியில தான் லோக்சபா எலெக்ஷன்ல பன்னிரெண்டு தொகுதிகளை பிஜேபி வென்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா பிஜேபி மக்களவை தொகுதியில் வென்ற பகுதிகளில் தான் இப்ப நடந்திருக்கிற சட்டப்பேரவை தொகுதியில் லூஸ் பண்ணியிருக்கு. அப்படின்னா இதை வெறும் வன்முறையினால வந்த வெற்றி அப்படின்லாம் சொல்லிட முடியாதுன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி பார்க்க வேண்டி இருக்கிறது. ஒரு விதமா ஒரு ட்ரெண்ட் செட் ஆகுதோ அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. அதாவது எம்பி எலெக்ஷன் வர்றப்போ அது மோடிக்காக ஓட்டு, அதுல பிஜேபியை ஜெயிக்க வைப்பது. அதே நேரத்துல ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன் சட்டப்பேரவை தேர்தலில் வர்றப்போ மம்தாவுக்கு ஓட்டு. ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல இருந்தது இல்லையா, அதாவது எம்பி எலெக்ஷன் வந்தா இந்திரா காந்தியை ஜெயிக்க வைக்கிறது, காங்கிரஸுக்கு ஓட்டு. எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தா அது எம்ஜிஆருக்கு தான் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது ஆல்ரெடி டெல்லியில கூட செட் ஆயிருக்கு. டெல்லியில எப்போதுமே எம்பி எலெக்ஷன் அப்படின்னு வந்தால் பிஜேபி ஸ்வீப் பண்ணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் அப்படித்தான். இந்த தடவை டெல்லியில காங்கிரஸும் ஆம் ஆத்மி ஒன்று சேர்ந்தும் கூட ஏழுக்கு ஏழு தொகுதி பிஜேபி ஜெயித்திருக்கிறது. அதே நேரத்துல சட்டப்பேரவை தேர்தல் என்று வருகிறப்போ ஆம் ஆத்மி ஸ்வீப் பண்ணும். இப்ப அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் மேற்கு வங்கத்தில் செட் ஆகி கொண்டிருக்கிறதோ என்பதை இந்த இடைத்தேர்தல் மூலமாக நாம் உணர முடிகிறது. அப்புறம் ஹிமாச்சல் பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ்ல பிப்ரவரி மாசம் நடைபெற்ற ராஜ்யசபா தேர்தலில் பிஜேபிக்கு ஆதரவாக வாக்களித்த ஹோஷியார் சிங், அஷிஷ் சர்மா மற்றும் கே எல் தாக்கூர் ஆகிய மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியில் இணைந்தனர். இதை அடுத்து அந்த மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதுல தேஹ்ரா சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரசுடைய கமலேஷ் தாக்கூர் வெற்றி பெற்றார். பிஜேபியில் இணைந்த ஹோஷியார் சிங் தோற்றார். நலாகர் சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரசுடைய ஹர்தீப் சிங் பாபா வென்றார். பிஜேபியில் இணைந்த கே எல் தாக்கூர் இரண்டாம் இடத்துக்கு வந்தார். ஹமீர்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் பிஜேபியில் இணைந்த அஷிஷ் சர்மா வென்று மீண்டும் எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். இந்த ஹமீர்பூர் தொகுதியில தான், இந்த ஹமீர்பூர் லோக்சபா தொகுதியில வென்றவர் இப்போ அமைச்சராக இருக்கிறார், அவர் தான் அனுராக் தாக்கூர். சோ ஹமீர்பூரை மீண்டும் பிஜேபி கைப்பற்றி இருக்கிறது. ஆக்சுவலா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மற்ற இரண்டு தொகுதிகளிலும் சுயேட்சையா இருந்தே ஜெயிச்சவங்க பிஜேபிக்கு வந்து தோற்று இருக்கிறார்கள். சோ சுயேட்சையா இருந்தப்போ அவங்க மக்கள் அங்கீகரிக்கிறாங்க, அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. அவங்க பிஜேபியில சேர்ந்து அப்படி சேர்ந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு திரும்ப மக்கள் கொடுக்கிற தீர்ப்பின் மூலமாக சட்டப்பேரவைக்குள் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் போட்டியிடுகிறார்கள். அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிற போது அங்க காங்கிரஸ் ஜெயிக்கிறது, பிஜேபி தோற்கிறது. அப்படின்னா ஒரு ஓவராலா பார்த்தா இப்ப இதே போல நீங்க வெஸ்ட் பெங்காலையும் பாருங்க, பிஜேபி எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கு. அதே இதுல அவங்க வந்து அது சார்ந்த அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட்ல நடக்கிற இடைத்தேர்தலை அவங்க தோக்குறாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ மாநில அளவுல வந்து பிஜேபியின் மீது ஏதோ ஒரு அதிருப்தி இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பிடிமானம் நமக்கு கிடைக்கிறது. இப்ப இந்த மூணுல காங்கிரஸ் இரண்டு ஜெயித்து இருக்கிறது. ஹிமாச்சல் பிரதேச பொறுத்தளவுல அங்க ஆளுங்கட்சி காங்கிரஸ் தான். பட் அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனாலதான் காங்கிரஸ் ஜெயித்தார்கள் அப்படின்னு ஒரு சீப்பா நம்ம ஒரு காரணங்களை கட்டமைக்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஹமீர்பூர்ல பிஜேபி ஜெயித்திருக்கே, இப்ப அந்த ஒரு சட்டப்பேரவை தொகுதியில மட்டும் எப்படி ஜெயிக்க முடிஞ்சது? சோ பிஜேபி நிறைய யோசிக்க வேண்டி இருக்கிறது. திரும்ப ஏதோ ஒரு இடத்துல அந்த பிஜேபி மீதான நம்பிக்கையில ஒரு சரிவு ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நாம் உணர முடிகிறது. இல்லாட்டி பிஜேபி மேல ஒரு சலிப்பு ஏற்பட்டு இருக்கிறதோ அப்படின்னு நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. பொதுவாகவே இடைத்தேர்தல் அப்படின்னு வந்தா அந்த மாநிலத்துல எது ஆளுங்கட்சியோ அது ஜெயிக்கும்னு பேரு. அப்படி இருந்துமே ஹமீர்பூர் தொகுதியில வந்து பிஜேபி ஜெயித்திருக்கிறது. இருந்தாலுமே கூட இந்த ரெண்டு தொகுதியில தோற்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. இந்த ரெண்டு தொகுதியிலையும் இப்ப லூஸ் பண்ணி இருக்கிறவங்க வெறும் சுயேட்சையாக நின்றே ஜெயித்தவர்கள். ஆனால் அவர்கள் பிஜேபிக்குள் நுழைந்த பிறகு தோற்கிறார்கள் அப்படின்னா இது கொடுக்கக்கூடிய சமிக்கை வேறு. பிஜேபி நிறைய சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். ஏன் தோற்றோம் என்பது குறித்து ரொம்ப நேர்மையான சுய விமர்சனத்தை பிஜேபி செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது இப்ப உத்தரகண்ட். உத்தரகண்ட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பக்தி ஸ்தலம் பத்ரிநாத். இந்த பத்ரிநாத் சட்டப்பேரவை தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவான ராஜேந்திர சிங் பண்டாரி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியில் இணைந்தார். அப்படி அவர் ராஜினாமா செய்ததுனால அந்த தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிட்ட அவர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட லகபத் சிங் புட்டோலா என்பவரிடம் ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருக்கு. சோ பத்ரிநாத்ல அவர் ஜெயிக்கிறப்போ காங்கிரஸ் சார்பில் தான் ஜெயித்திருக்கிறார். இப்ப ஜெயித்திருப்பது காங்கிரஸ் தான். சோ ஆல்ரெடி காங்கிரஸ் இருந்த தொகுதியை திரும்ப காங்கிரஸ் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பிஜேபிக்கு மாறி அப்புறம் பிஜேபி சார்பில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இப்போ அவர் தோற்றிருக்கிறார். மீண்டும் காங்கிரஸ் ஜெயித்திருக்கிறார். சோ அவர் கட்சி விட்டு கட்சி மாறி திரும்ப போட்டியிட்டது அதை வந்து மக்கள் நிராகரிக்கிறார். அதை வந்து மக்கள் ரசிக்கலைன்னு நல்லா தெரியுது. அதே போல மங்களூர் சட்டப்பேரவை தொகுதி, இது வந்து சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏ கைப்பற்றி இருந்த தொகுதி. அந்த சமாஜ்வாதி கட்சி எம்எல்ஏவான சர்வந்த் கரீம் அன்சாரி என்பவர் மறைந்ததால் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதுல காங்கிரஸ் காசி முகமது நசிமுத்தீன் அப்படிங்கிறவர் ஜெயித்து இருக்கிறார். பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இது ஆல்ரெடி பகுஜன் சமாஜ் பார்ட்டிட்ட இருந்த ஒரு தொகுதி, அதை இப்போது காங்கிரஸ் கைப்பற்றி இருக்கிறது.
அது ஏற்கனவே பிஜேபி வசம் இருந்தது கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த உத்தரகண்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதியுமே பிஜேபி வசம் இல்லாத தொகுதிகள். அந்த ரெண்டுலயும் திரும்பவும் பிஜேபி இல்லாமல் ஆகி இருக்கிறது. இருந்தாலும் இதுல கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த பத்ரிநாத் தொகுதியில காங்கிரஸ் சார்பில் வென்றவர் பிஜேபி சார்பில் திரும்ப நிற்கிறப்ப தோற்கிறார் என்பது. அங்கேயும் பிஜேபியை மக்கள் நிராகரித்திருக்கிறார். இத்தனைக்கு உத்தரகண்ட்ல இப்போது பிஜேபி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய சூழ்நிலையில அங்கு நடந்திருக்கக்கூடிய இரண்டு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் பிஜேபி தோற்றிருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். இத்தனைக்கு இப்ப நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் உத்தரகண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை தொகுதிகளும் பிஜேபி ஸ்வீப் பண்ணியது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை குவித்திருக்கிறது. ஆனால் அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள நடந்திருக்கக்கூடிய சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் ஒரு பெரும் சரிவை பிஜேபி சந்தித்திருக்கு. அடுத்தது பீகார். பீகார்ல இருக்கக்கூடிய ரூபாலி சட்டப்பேரவை தொகுதியின் ஐக்கிய ஜனதாதள எம்எல்ஏவான பீமா பாரதி ராஜினாமா செய்துவிட்டு லாலுடைய ராஷ்டிரிய ஜனதாதளில் இணைந்ததால் இந்த இடைத்தேர்தல் நடைபெற்றது. இங்கு சங்கர் சிங் என்கிற சுயேட்சை ஜெயித்திருக்கிறார். இது யாருமே எதிர்பார்க்கல. ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த கலாதர் பிரசாத் மண்டல் என்பவர் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ராஷ்டிரிய ஜனதாதள் சார்பில் போட்டியிட்ட பீமா பாரதி மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். ஆக்சுவலா இந்த பீமா பாரதி நிதிஷ்குமார் கட்சியின் சார்பில் ஜனதாதள் எம்எல்ஏவாக இருந்தவர், ஐக்கிய ஜனதாதள் எம்எல்ஏ. அவர் ஒழுங்கா அப்படியே இருந்திருக்கலாம். மெனக்கெட்டு அவர் லாலுவோடு போய் சேர்ந்தார். இப்போ இந்த இடைத்தேர்தல மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அதே நேரத்துல ஐக்கிய ஜனதாதளம் இரண்டாம் இடத்துக்கு வருகிறது. இத்தனைக்கு பீகார்ல ஐக்கிய ஜனதாதளம் பிஜேபி கூட்டணி அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கும் ஆளுகிற அந்த கூட்டணி தோற்று இருக்கிறது. சம்பந்தமே இல்லாமல் ஒரு சுயேட்சை இங்கே ஜெயித்திருக்கிறார். சோ அப்படின்னா என்ன, லாலுடைய கட்சியும் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், ஐக்கிய ஜனதா தளத்தையும் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அடுத்தது பஞ்சாப். பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஜலந்தர் வெஸ்ட் அப்படிங்கிற ரிசர்வ் சட்டப்பேரவை தொகுதியில ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏவான சீத்தல் அங்குரால் என்பவர் ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியில இணைகிறார். அதனால இந்த தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதுல ஆம் ஆத்மியுடைய மொஹிந்தர் பகத் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். பிஜேபியில் இணைந்து பிஜேபி சார்பில் போட்டியிட்ட சீத்தல் அங்குரல் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இதே சீத்தல் வந்து ஆம் ஆத்மியில இருந்தப்போ ஜெயித்திருக்கிறார், பிஜேபிக்கு வந்ததும் தோற்றிருக்கிறார். அடுத்தது மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசனுடைய அமர்வாரா சட்டப்பேரவை தொகுதி. இந்த தொகுதியுடைய காங்கிரஸ் எம்எல்ஏவான கமலேஷ் பிரதாப் ஷா ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபியில் இணைகிறார்.
அதனால இங்க இடைத்தேர்தல் ஏற்படுகிறது. அந்த இடைத்தேர்தலில் பிஜேபி சார்பிலேயே போட்டியிட்டு மீண்டும் கமலேஷ் பிரதாப் ஷா எம்எல்ஏ ஆகியிருக்கிறார். சோ கட்சி மாறி போட்டியிட்டாலும் பிஜேபி சார்பில் போட்டியிட்டார் அப்படிங்கிறதுனாலேயே மத்திய பிரதேச மக்கள் அவரை ஜெயிக்க வைத்திருக்கிறார். இதேதான் இதுக்கு முன்னாலே மத்திய பிரதேசம் நடந்தது. முன்னால ஜோதிராதித்ய சிந்தியா தலைமையில இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் வெளியில வந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி சார்பில் அவங்க டிக்கெட் பெற்று போட்டியிட்டார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் மீண்டும் வென்றார்கள். அதுல மத்திய பிரதேசத்தை பொறுத்த அளவுல அது இன்னும் பிஜேபியுடைய கோட்டையாக திகழ்கிறது. போட்டியிடுகிறவர் யார் என்று பார்ப்பதை காட்டிலும் போட்டியிடுகிறவர் எந்த கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார், அவர் பிஜேபி சார்பில் போட்டியிடுகிறாரா இல்லையா, இதுதான் அவங்களுக்கு மெயின் கன்சர்னா இருக்கு. சோ மத்திய பிரதேசத்துல அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வலிமையுடன் பிஜேபி திகழ்கிறது. அதற்கு முக்கிய காரணம் பிஜேபியினுடைய முதல்வராக மத்திய பிரதேசம் மூன்று முறை தொடர்ந்து இருந்த சிவராஜ் சிங் சௌஹான். அவர் வந்து மத்திய பிரதேசை பிஜேபியுடைய கோட்டையாக மாற்றி இருக்கிறார். அவருக்கு இந்த தருணத்தை எல்லோரும் நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் மற்ற இதுல வந்திருக்கக்கூடிய ரிசல்ட், அதுவும் இந்த சமீபத்தில் நடந்த மக்களவை தேர்தலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்ச ஹிமாச்சல் பிரதேஷ்லயும் உத்தரகண்ட்லயும் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் பிஜேபி நிறைய சிந்திக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஸ்ட்ராட்டஜியை மாத்தணுமா, வேறு என்னென்ன பண்ணணும், மக்கள் என்ன எதிர்பார்ப்பு வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதில் பிஜேபி பின்தங்கி இருக்கிறதா, என்ன காரணத்துக்காக இந்த விதமான கோபமெல்லாம் வெளிப்படுகிறது, இது எல்லாவற்றையும் பற்றி பிஜேபி நிறைய யோசிக்க வேண்டியிருக்கிறது. சோ தன்னை பற்றிய ஒரு நேர்மையான அசலான ஒரு சுய விமர்சனத்தை பிஜேபி மேற்கொள்ள வேண்டியது அவசியத்தை இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் உணர்த்தி உள்ளன. அதோட மட்டுமல்ல, இன்னொன்னையும் சொல்லி ஆகணும், விரைவிலேயே உத்தரப்பிரதேசத்துல பத்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இப்ப ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல கொஞ்சம் கை ஓங்கி இருக்கிறதுனால எதிர்கட்சிகளுடைய சத்தத்துக்கு அளவில்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஏதோ மொத்த இந்தியாவுமே கைப்பற்றி விட்டது போல காங்கிரஸ் நடந்து கொள்ளுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க பத்து தொகுதிகளுக்கான சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. ஆக்சுவலா நேற்றைக்கு யோகி ஆதித்யநாத் அதை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார்.
உத்தரப்பிரதேச மாநில பிஜேபியினுடைய செயற்குழு கூட்டம் லக்னோவில் நடைபெற்றது. அதுல யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அந்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது பிஜேபியினர் அத்தனை பேருமே உணர வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய ஓவர் கான்பிடன்ஸ் காரணத்தினால நம்ம கோட்டை விட்டுட்டோம், அதனால்தான் நாம் எதிர்பார்த்த வெற்றியை மக்களவை தேர்தலில் அடைய முடியவில்லை என்று யோகி ஆதித்யநாத் கூறியிருக்கிறார். ஓவர் கான்பிடன்ஸ், அதீத நம்பிக்கை, இதுதான் காரணம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லுகிற போதே இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். விரைவிலேயே பத்து சட்டப்பேரவைகளுக்கான இடைத்தேர்தல் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சட்டப்பேரவை தேர்தலும் இங்கே நடைபெற உள்ளது. அதனால மக்களவை தொகுதி எம்பிக்கள், ராஜ்யசபா எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், சாதாரண வார்டு உறுப்பினர்கள், பஞ்சாயத்து பிரசிடென்ட், நகராட்சி தலைவர்கள், மாநகராட்சி மேயர்கள் என எல்லோருமே இணைந்து இப்போது இருந்தே, இன்றைக்கிலிருந்தே களப்பணி ஆற்ற வேண்டும். நாம எங்க கோட்டை விட்டோம், எதனால நாம இழந்தோம் என்பது பற்றி யோசிக்க வேண்டும். மக்களோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். அந்த பத்து தொகுதி இடைத்தேர்தல் இப்ப வருதே, இந்த வரக்கூடிய இந்த தேர்தலில் பத்துக்கு பத்து நம்ம ஜெயிக்கிற மாதிரியான சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். எதிர்கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும். இப்ப திடீர்னு கொஞ்சம் கூடுதலா யூபிலையும் மற்ற இடத்துலயும் எதிர்கட்சிகள் ஜெயிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் தங்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்ட எதிர்கட்சிகள் இப்போது வெற்றி பெற்றது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா வரவிருக்கும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் முழங்கி இருக்கிறார். சோ அவர் சொல்றதுல ரொம்ப முக்கியமான மெசேஜ் இரண்டு. ஒன்று, ஓவர் கான்பிடன்ஸ், அதனால தோத்தோம் அப்படிங்கிறார். இரண்டாவது, மேல இருந்து கீழே வரைக்கும் பிஜேபியை சார்ந்த அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த முறையில ஒர்க் பண்ணணும். அவர்கள் மக்களோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். குறிப்பா இந்த தலித்து வாக்குகள் அதிகமாக கைமாறுகிறது. இந்த தலித்து வாக்குகளை நம் பக்கம் ஈர்ப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து யோசித்து அந்த டைரக்ஷன்ல நிறைய நம்ம பயணப்பட வேண்டும் என்பதை யோகி ஆதித்யநாத் சுட்டி காட்டியிருக்கிறார். சோ யோகி ஆதித்யநாத் சொன்னதுக்கு மேல நம்ம புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. அவர் சொல்லியிருப்பது ரொம்ப முக்கியம். எனக்கு தெரிய மக்களவைத் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அவரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் விமர்சனம், ஒரு சுய விமர்சனம்னே சொல்லலாம். அந்த செல்ஃப் கிரிட்டிசம் இதுவாகத்தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த சுய விமர்சனத்தை பிஜேபியினர் அத்தனை பேரும் அசை போட வேண்டும், தொடர்ந்து சிந்திக்க வேண்டும்.
ஆக்சுவலா சுயவிமர்சன பார்வை வந்தாச்சுனாலே அடுத்தது பாதை தெரிய ஆரம்பிச்சு, அது வெற்றிக்கான பாதையாகத்தான் நிச்சயம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.